பேர் வந்து பொன்னுசாமி கௌரகிரி இங்கே ஒரு தோட்டம் வாங்கி விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம் கொட்டப்படம் ஒன்றியம் தூத்துக்குடி மாவட்டம் விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம் இங்கே பக்கத்தில் கேட்ட சோலார் இருக்க மாதிரி இங்கே ஒரு தோட்டத்தில் மாட்டியிருந்தாங்க அது ஃபோன் நம்பர் மூலயமாக அவர் மேனேஜரை காண்டாக்ட் பண்ணி பார்த்தோம் அதனால் உடனே அவர் ஃபோன் ஃபோனில் அட்டன் பண்ணி உங்களுக்கு இந்த மாட்டி தரேன்னு சொன்னாங்க இந்த மாதிரி அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உடனே மாட்டி கொடுத்தாங்க அது ஒரு சந்தோஷம் அது போக தண்ணியும் ஒரு ரெண்டு ஒன்றஞ்சு தண்ணி வெளியே வந்துகிட்ருக்கு அந்த தண்ணி பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான் இன்னும் விவசாயிகளும் முன்னேறதுக்கு இந்த மாதிரி சோலார் எல்லாருமே அதுதான் சோலார் நல்லா தான் இருக்குது இபிஎஃபஸில் போய் வரிசையிலேருந்து கரண்ட்டு வாங்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அதனால் இந்த சோலார் வந்து எல்லாருக்குமே நல்லது அதனால் எல்லா மக்களும் வந்து இது இந்த சோலார் அனுபவிச்சு பயனடையலாம்